Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு ஆனைமலை மெயின் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான வீட்டை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மெயின் ரோட்லேருந்து இரநூறு அடி தள்ளி வந்தோம்னா ரெண்டரை சென்ட் இடத்துல ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த அழகான வீட்டை கட்டி வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு கார் பார்க்கிங் இருக்குங்க. அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போனோன்னா ஒரு ஹாலு, ஹால்லேருந்து ரைட் சைடு மாடர்ன் கிச்சன் அமைச்சிருக்காங்க. அப்படியே வெளியில் வந்து நேராக உள்ளே போனோன்னா ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமோடு இருக்குங்க. மேலே லாஃப்ட் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இனி ஒரு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. அந்த பெட்ரூம்குள்ளேயே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வீடு ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நீட்டாக ஒயரிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு புது வீட்டோட அமைப்பு அப்படியே இருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு ஒரு வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. இந்த அழகான வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட்டு முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. மெயின் ஏரியாக்குள்ளே அமைஞ்சிருக்கிறதால இந்த முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு ஒர்த்து தாங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வாங்க. ஓனர்கிட்ட உட்காந்து பேசி இன்னும் கொஞ்சம் ரேட்டை கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. நன்றி.